Pavul அழகா சொல்லுகிறாரு, விதைக்கிறவனாலும் அல்ல, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிறது தேவனே என்று சொல்லுகிறாரு. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மார்க்கு 4வது அதிகாரம் 26-இலிருந்து 29 வசனங்கள்லே ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு இமேஜ், ஒரு வல்லமையான ஒரு காட்சியை காட்டுறாரு. அந்த அழகான காட்சியில விதைக்கிறவன் விதைக்கின்றான், விவசாயி. அவன் அந்த விதைய உற்பத்தி பண்றதில்லை. அந்த விதை அவன் என்ன விதைக்கணும்னு அவன் ஆசைப்படுறானோ, அவன் முடிவு செய்கின்றானோ, அவன் தீர்மானத்தின்படி அவன் அந்த விதையை விதைக்கிறான். விதைச்சிட்டு 27வது வசனத்துல பாருங்க, இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. கீழே என்னவோ நடக்குதுங்க. விதைக்கிறான் பாருங்களேன். விதைச்சதுக்கு அப்புறமா பூமியில ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த விதைத்த அந்த விதையானது அப்படியே பயிராக வளர்கின்றதை பார்க்க முடிகின்றது. பவுல் அழகா சொல்லுகிறாரு, விதைக்கிறவனாலும் அல்ல, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிறது தேவனே என்று சொல்லுகிறாரு. இன்னைக்கு நம்மால் இயன்ற மட்டும் நம்முடைய மக்களுக்கு சேவை செய்யவும், மக்களுக்கு நாம கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும், அன்பை காட்டவும் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அதுதான் நாம விதைக்கின்ற விதைகளாக இருக்கின்றது. The kindness that we sow. அந்த கைண்ட்னஸ் நம்ம காட்டும் போது, அந்த கரிசனை, அந்த அன்பை காட்டும் பொழுது பிரியமானவர்களே, அது கிரியை செய்யும். அது கிரியை செய்யும் போது வளருகின்றது நமக்கு தெரியாது, ஆனா நிச்சயமாக வளரும். நாம பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது நீங்க விதைத்த விதைகளுக்கான அறுவடையை நீங்கள் செய்வீர்கள். நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுப்பீங்க பிரியமானவர்களே. விதைக்கும் போது கஷ்டத்தை விதைக்கலாம். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று. இன்றைக்கு நீங்க விதைக்கின்ற விதைகள் எப்படியாக இருக்கின்றது? நீங்க விதைக்கின்ற விதைகள் கண்ணீரோடு விதைத்து கொண்டிருக்கின்றீர்களா? யாருமே கண்டுக்கலையே, நான் கஷ்டப்பட்டு பண்றேனே, யாரு என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கடவுள் பார்த்துட்டு இருக்காருங்க. நீங்க செய்கிறத உண்மையா செய்யுங்க, கடவுள் விளையச் செய்வார். குறித்த நேரத்தில் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து இந்த God morning செய்தியை கேட்கிறவங்க கண்ணீரோடு விதைத்து கொண்டு இருப்பார்களே, ஆனால் கம்பீரத்தோடு அவர்கள் அறுவடை செய்ய அவங்களுக்கு வேண்டிய ரெக்கக்னிஷனை கிடைக்கப்பெற கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.